அதாவது நமக்கு வரக்கூடிய சிந்தனைகளும் உணர்வுகளும் வந்து ஏற்கனவே முடிஞ்சு போன பிறகு தான் நம்ம ரெகனைஸ் பண்றோம்னு சொல்லி நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னோம். இப்போ அது வந்து நமக்கு வந்து நம்ம இருக்கிறது தானே பார்க்குற மாதிரி இருக்குது, அது முடிஞ்சு போன மாதிரி தெரியலையே, நம்ம பார்க்கும்போது அது இருக்கிற மாதிரியே தெரியுத, அது எப்படி முடிஞ்சு போன ஃபீலிங்னு நம்ம சொல்ல முடியும்ங்கிற மாதிரி ஐயா கேட்குறாங்க. அதாவது இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபீலிங் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அதை எப்படி நீங்கள் நம்ம ரெகனைஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் சரியா இருக்கா? அதாவது அந்த எந்த ஃபீலிங்காக இருந்தாலுமே கூட ஃபீலிங்னு சொல்லி தனியாக எந்த ஃபீலிங்குமே வராது. நம்ம பாடியிலே ஃபீலிங் வந்து அது போக்கில் வருது. ஆனால் மற்ற Feelings எல்லாமே வந்து நம்ம நினைவுகளை வச்சு தான் நம்ம எல்லா ஃபீலிங்ஸே வருது. உதாரணமாக இப்போ நம்ம வந்து ஒரு பிரச்சனையான சூழ்நிலை, ஒரு ஆபத்தில் இருக்கிறோங்கிறத நம்ம ஃபீல் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஆபத்து இருக்குங்கிறத நம்ம ரெகனைஸ் பண்ணும்பொழுது தான் நமக்கு ஒரு பயமோ அல்லது ஏதாவது ஒன்று நமக்கு வந்து ஒரு இது ஏற்படும். அப்போ அந்த எப்படி நம்ம அதை வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்றோமோ, என்ன மாதிரி நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றோமோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்து அந்த ஃபீலிங்கை கிரியேட் பண்ணுது. அப்போ இதுல என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு நினைவுகள் தான் வந்து என்ன பண்ணுதுன்னு சொல்லி சொன்னா அந்த ஃபீலிங்களுக்கு காரணமா இருக்குது. அந்த ஃபீலிங் வந்து கிரியேட் பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா அந்த நினைவுகளை வந்து கிரியேட் பண்ணி விட்டுறோம். இது நமக்கு பயப்படக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொன்னா அந்த பயப்படக்கூடிய விஷயத்துல இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் பொழுது ஒரு பயங்கர உணர்வு வந்துடுது. பிறகு அப்புறம் சொல்லி சொன்னா அந்த உணர்வை வந்து பழைய நம்ம என்ன உணர்வுன்னு சொல்லி நம்ம அதுக்கப்புறம் உணர்வு வந்ததுக்கு பிறகுதான் அதை நம்ம ரெகனைஸ் பண்றோம். அப்ப எல்லாமே வந்து ஒரு கம்பெனி நம்ம வந்து வேகமா வந்துடுது. நம்ம ஒரு எல்லாமே சைமல்டேனியஸா வந்துட்டே இருக்கிறதுனால அது ஒரு நம்ம ஒரே யூனிட் மூமெண்ட் மாதிரி நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் எல்லாருமே ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. முதல்ல நம்ம ஒரு மேட்டரை வந்து ஒரு பயமான ஒரு பிரச்சனையான ஒரு இடம், நம்ம ஒரு ஆபத்தான இடத்துல இருக்கிறோங்கிறத நம்ம ஃபீல் பண்ண ஒரு புரிஞ்சுக்கிற நிலையில ஒரு பய உணர்வு நமக்கு ஏற்படுது. கொஞ்சம் சவுண்ட் அதிகமா இருக்கலாம் எப்படி? இல்லை, இதை கொஞ்சம் தெளிவாக வச்சிருக்கேன். அந்த ஆபத்தான இடத்தை நம்ம புரிஞ்சுக்கிற நிலையிலேயே அந்த இப்போ சவுண்ட் நல்லா இருக்கா?
விட்டு விட்டு வருது கொஞ்சம் கரகர கரன்னு சொல்லுது.
ஸ்பீக்கர் ஃபால்ட்டா?
அந்த ஆபத்தை புரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு தன்மையில வரும்பொழுது இப்போ
க்ளோஸாக வச்சு பேசுங்க, அது மைக்கை க்ளோஸாக வச்சு.
க்ளோஸாக வச்சு பேசினா ரொம்ப அலர்ன மாதிரி இருக்கேன், ரொம்ப அலறிட்டு இருந்த மாதிரி இருக்கலாம்.
ஆ, பரவாயில்ல, இல்லாட்டி கேட்க
அந்த அதாவது வந்து இப்போ நம்ம அந்த எந்த உணர்வு இருந்தாலுமே கூட இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு ஆர்டர்ல தான் வருது. நம்ம வந்து முதல்ல வந்து அதை புரிஞ்சுக்கிறோம், ஒரு ஆபத்துங்கிறத புரிஞ்சுக்கிறதுனால ஒரு பயம் ஏற்படுது. அப்புறம் அடுத்ததுல அந்த பயம் ஏற்பட்ட பிறகு அந்த பயம் புரிஞ்சுக்கிறோம். அப்படி எல்லாமே வந்து ஒன்று பை ஒன்னா தான் வந்துட்டே இருக்கு. அப்புறம் அந்த பயத்தை புரிஞ்சுக்கிடும் போது உண்மையில எல்லாமே வந்து போயிருது. ஒன்று நம்ம முதல்ல ஒரு தாட் வருது, தாட்டை பின்பற்றி ஒரு பயம் வருது, பயத்தை புரிஞ்ச பிறகு பயங்கிறத புரிஞ்சுக்கிடுறோம். அப்புறம் அந்த பயத்தை புரிஞ்ச பிறகு பயம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்படி எல்லாமே ஒரு ஒன் பை ஒன்னா தான் வந்துட்டே இருக்கு. ஒரு சங்கிலி தொடர் மாதிரி வந்துட்டு இருக்குது. நம்ம பார்த்தா எல்லாமே வந்து ஏதோ ஒண்ணு கான்ஸ்டன்டா இருக்குங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துறது. அது ஒரு பிரம்மை தான் ஒழிய நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணோம்னு சொன்னா எல்லாமே செக்மெண்ட் செக்மெண்டா இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதனால இது வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம பாக்குறதுக்கு அப்படி தெரியுது. இப்ப உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நிறைய உணர்வுகள் வந்து நம்மகிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும், தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க கோபப்பட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கோப உணர்வு வந்து நம்ம கோபப்பட்ட ரெகனைஸ் பண்ண நிமிஷத்துல அது போயிட்டு தாங்கிற மாதிரி தெரியாது, நம்ம கோபம் இருக்கிற மாதிரியே தெரியும். என்ன சொல்லி சொன்னா அது வந்து Bodily mechanism சேர்ந்துருது அதுல. இப்ப நம்ம Bodily mechanism சேரும் பொழுது நமக்கு வந்து மனசுல வந்து இப்ப சிந்தனைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு கணத்தோறும் புதுசு புதுசான சிந்தனைகள்ங்கிறது எல்லாருக்கும் ஈஸியா தெரியும். ஏன்னா தாட் வந்து எப்பவுமே ஒரு ஸ்டாட்டிக்கா ஒரே தாட் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தாட் பை ஒன் பை ஒன்னா தான் தாட் வந்துட்டு இருக்குங்கிறது தெரியும். ஆனா அதே மாதிரி நமக்கு உணர்வுகள் வந்து ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருக்காங்கிற ஃபீலிங் நமக்கு ஈஸியா தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு கான்ஸ்டன்டா இருக்கிற மாதிரி இருக்கிற காரணம்னு சொல்லி சொன்னா அது ஒரு பாடியில எக்ஸ்பிரஷன் ஆயிருது. ஒரு பாடியில உணர்வாக அது எக்ஸ்பிரஷன் ஆகிறதுனால இந்த பாடியில எக்ஸ்பிரஷன் வந்து மறையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து அது மனசளவுல ஃபீல் பண்றது வந்து சீக்கிரம் மறைஞ்சாலும் கூட அது பாடியில எக்ஸ்பிரஷன் வரைகிறதுக்கு கூட 2 வினாடிகள் எடுத்துரும். அதனால என்னன்னு சொன்னா நமக்கு வந்து தொடர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மையை தான் ஏற்படுது. நான் உண்மையில வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அது மனசளவுல நம்ம வந்து எப்போ அதை நம்ம கடந்து போயிட்டே இருக்கிறோமோ அப்பவுமே அது முடிஞ்சு முடிஞ்சுதான் போயிட்டு இருக்குது. இந்த மனசை வந்து டியூன் பண்றதுங்கிறது வந்து தியானத்தோட சேர்ந்துருது. ஆனா ஞானம்ங்கிறது வந்து டியூனிங் ஆஃப் மைண்ட் கிடையாது. அது வந்து என்னன்னா ரிலீசிங் ஆஃப் மைண்ட் தான். அந்த மைண்ட் வந்து அது போக்குல ஃப்ரீயா விடுறதுங்கும் போது அந்த மைண்ட் வந்து ரிலீஸ் ஆயிடும். இப்ப உண்மையில வந்து என்னன்னா மனசு வந்து எப்பவுமே எதையாவது ஒண்ணுல லாக் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்க எந்த ஒரு அனுபவம் பண்ணாலுமே கூட அந்த மனது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லாக் ஆயிடும். ஏதாவது ஒரு அனுபவத்தை அடையணும்னு சொன்னாலுமே மனசு ஏதாவது ஒரு ஷேப் எடுக்கும், எங்கேயாவது ஒரு டியூன் எடுக்கும், ஒரு ஷேப் எடுக்கும். அந்த ஷேப் எடுத்து எடுத்து தான் ஒவ்வொரு அனுபவம் வந்துட்டு இருக்கு. நீங்க காலையில இருந்து நீங்க சாயங்காலம் வரைக்கும் எத்தனையோ விதமான அனுபவங்கள் இருந்தீங்கன்னு சொன்னா அது ஒரு வகையான தியானம் தான். மனசை டியூன் பண்றதுதான். ஒவ்வொரு கணந்தோறும் ஒவ்வொரு விதமான டியூனிங்ல உங்க மனசு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மனசை டியூன் பண்ண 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 நம்ம வந்து நம்ம டே டு டே லைஃப்லயும் ஈடுபட்டு இருக்கலாம். எல்லா நேரத்தில் என்னன்னா இப்ப இந்த தியானங்கள் மெடிடேஷன் நம்ம சொல்லும் பொழுது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில்ல நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு நம்ம மனசை எப்பவுமே ஒரு ஆனந்தமா வச்சுக்கிடுறது, ஒரு மகிழ்ச்சியா வச்சுக்கிடுறது, இப்படி இந்த மாதிரி சில டியூனிங் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்ப இது வந்து இதுக்கு வந்து நீங்க ஒரு ரொம்ப கஷ்டப்படாத அளவுல எளிமையான தியானங்கள் பண்றதுங்கிறது வந்து எந்த வயசுலையும் பண்ணலாம், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஞானத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஞானம் அடையிறதுங்கிறது ரிலீசிங் ஆஃப் மைண்ட். அந்த தியானங்கிறது வேற, நம்ம ஞானம் அடையிறதுங்கிறது. ஞானங்கிறது வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த டியூனிங் மூலமா நம்ம அடைய வேண்டியது எதுவுமே அடைய வேண்டியது இல்லைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த ரிலீசிங் ஆஃப் மைண்ட் வந்துருது. டியூனிங் ஆஃப் மைண்டுங்கிறது மெடிடேஷனோட சம்மந்தப்பட்டது. ஆனா இப்ப நாம வந்து ரிலீசிங் ஆஃப் மைண்ட், அது ரிலீசிங் ஆஃப் மைண்டுங்கிறது போது மனசு எந்த டியூனிங்லயுமே நிக்கிறது இல்லை. இப்ப நாம வந்து என்னன்னா சில டியூனிங் வந்து நம்மளறியாமலே ஆட்டோமேட்டிக்கா சில இதுல டியூனிங் ஆயிரும். இப்ப நீங்க வந்து என்னன்னா ஒரு சில இன்பமான நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கோம், இன்பமான நல்லது இருந்ததுன்னா நீங்க இன்பம் அப்படியே இருந்து ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கும். சில நேரத்தில் ஒரு துன்பமான விஷயம் நடந்து போயிருந்துச்சுன்னா துன்பத்துல மாட்டிக்கிட்டே இருப்பீங்க, துன்பம் உங்களோட போகாது, நீங்க அதை அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாலும் போகாது. அப்ப அந்த நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு அதுல இருந்து ரிலீஸ் ஆனா பரவாயில்லையேன்னு நினைப்போம். ஆனா இன்பத்துல நம்ம ரிலீஸ் ஆகணும்னு நினைக்க மாட்டோம். இன்பம் இருந்தா இருந்துட்டு போல போட்டுமே நினைச்சிருவோம். துன்பம்னு சொன்னா மட்டும்தான் அதுல இருந்து ரிலீஸ் ஆகணும்னு நினைப்போம். அப்ப அந்த ரிலீசிங் ஆஃப் மைண்ட் எப்போ நமக்கு தேவைப்படுதுன்னா துன்பமான அனுபவத்தோட மட்டும்தான் ரிலீசிங் ஆஃப் மைண்ட் தேவைப்படுது. ஆனா நம்ம எப்பவுமே நம்ம ரிலீசிங் ஆஃப் மைண்ட்ல இருந்தோம்னு சொல்லி சொன்னா இப்ப எந்த பிரச்சனையுமே இல்லாத நிலைக்கு போயிடும். அப்ப நம்ம வந்து அந்த டியூனிங் ஆஃப் மைண்டை வந்து நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத நிலையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா டியூனிங்கே அவசியம் இல்லை. டியூனிங் வந்து வந்தா வந்து தற்காலிகமா வந்துட்டு போறதுக்கு பிரச்சனை இல்லை, அது எதையுமே ரீட்டைன் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லாத ஒரு இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுதான் நம்ம ஞானம்னு நம்ம சொல்றோம். மற்றபடி தியானம்ங்கிறது வந்து உங்களை வந்து ஒரு நல்ல நிலையே வச்சுக்கணும், ஒரு நல்ல நிலையில நீங்க இருக்கலாம். ஆனா ஞானங்கிறது ஒரு நல்ல நிலைன்னு சொல்றது இல்லை, இது எல்லாம் ஒரு விடுதலை தான் சொல்லணும். அது ஒரு நல்ல ஸ்டேட் நம்ம சொல்ல முடியாது.
சும்மா வர்றது இல்லையே.
அதாவது ஆட்டோமேட்டிக்கா என்னன்னு சொன்னா எல்லாமே ரிலீஸ் ஆயிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணிடுறோம், கான்சியஸா வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்றோம் பாத்தீங்களா, நம்ம ரிலீஸை விரும்புறோம் பாத்தீங்களா. நீங்க அங்க ரிலீஸிங்க விரும்புறதே வந்து அதுக்கு ஒரு போராட்டம் ஆயிருது, ஏதோ ஒரு வகையில் அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருது. நீங்க வந்து உண்மையில வந்து நம்ம துன்பம் இருக்கும் பொழுது துன்பத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும்னுட்டு நீங்க வில்ஃபுல்லா நினைக்கலாம்னா உங்களை அறியாமலே அன்கான்சியஸாவே இருந்து விடுபடணுங்கிற எண்ணம் வந்துடும். அதுவே வந்து உங்களுக்கு அன்கான்சியஸா ஒரு போராட்டத்தை கொண்டு வந்துருது. அதனால அது வந்து கொஞ்சம் டியூரேஷன் எடுக்கிற மாதிரி ஆயிருது. அது வந்து நமக்கு வந்து அது அது போக்கில் விட்டுட்டோம்னு சொல்லும் பொழுது அது எதுனாலுமே போய் தான் தீரணும். எதுவுமே வந்து ஏதோ ஒரு வகையில அது ஒரு ரினிவல் ஆகலைன்னு சொன்னா எல்லா உணர்வுகளுமே கணமையாக தான் இருக்கும். அது கூட ஒரு 2-3 கணத்துக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாலே ஏதோ ஒரு வகையில ரெனியூவல் ஆகிட்டே இருக்குன்னு தான் அர்த்தம். நம்மள அறியாமலே ரெனியூவல் ஆயிருது, நம்மள அறியாமலே நம்முடைய இயல்பு நம்முடைய ஹேபிட் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பழக்க வழக்கங்களே அதை ரெனியூவல் பண்ணிடுது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம கான்சியஸா நம்ம ரெனியூவல் பண்ணாம இருந்தோம்னு சொல்லி சொன்னாலே, கான்சியஸா போராடாம இருந்தாலே அது போதும். நம்மள அறியாமலே போராடிட்டோம், அன்கான்சியஸா போராடிட்டோம்னு சொன்னாலுமே கூட அது தானாவே தனித்தனி சரிப்படுத்திக்கலாம். அந்த அன்கான்சியஸா நம்ம அதை போராடினாலும் கூட அது வந்து அது ரொம்ப நேரம் நீடிக்காது அந்த போராட்டம். நம்ம கான்சியஸா போராடணும்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் கான்சியஸாவே பலம் வர ஆரம்பிச்சிடும். அதனால கான்சியஸா நம்ம போராடாம இருந்தாலே போதும்.
The thought ceases, you get the sleep. மன அடங்க அடங்க ஐ மீன் தூக்கம் வருது.
ம் ம்
What's the difference between the sleep and dhyana? தியானாவுடைய முக்தி நிலை சமாதின்றீங்க. டீப் ஸ்லீப்புக்கும் சமாதி நிலைக்கு என்ன டிஃபரன்ஸ்? அது ரெண்டும் ஒண்ணுதானா இல்லை வெவ்வேறு?
அதாவது இப்ப நீங்க சொல்றது வந்து வேற, அதுக்கு முன்னால வேற ஏதோ சொல்ல வந்தீங்களா? அதாவது டீப் ஸ்லீப்பும் சமாதியும் ஒண்ணுதானான்ட்டு ஒண்ணு கேட்டீங்க.
இல்ல, தூக்கத்துக்கு முன்னாடி
ஆ
அதுக்கு முன்னாடி go to sleep,
you cease
ம் ம்
தூக்கத்துக்கு போறாருன்னா அது வந்து மனசு அடங்குனாதான் தூக்கத்துக்கு போக முடியும்.
ம் ம்
ஸோ மனசு அடங்குறது தூக்கத்துக்கு போறது.
ம் ம் ம்
அப்ப தியானத்தில் மடங்க அடங்குது. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? தூக்கத்துக்கும் தியானத்துக்கும் என்ன
ம்
உங்களுடைய எண்ணங்களை குறைக்க குறைக்க
கனெக்ஷன்?
ம்
உங்களுக்கு தூக்கம் வருது. தூக்கம் போகும்போது நீங்க எண்ணங்களை குறைக்க போகாத தூக்கம் வருது.
ம் ஆமா ஆமா. ம்
அந்த தூக்கத்தினுடைய நிலைக்கும் தியானத்துக்கும் என்ன, what makes the difference?
ம்
தியானத்தினுடைய முக்தி நிலை வந்து சமாதி.
ம் ம்
சமாதிக்கு டீப் ஸ்லீப்புக்கும் என்ன டிஃபரன்ஸ்? என்ன இது வேறுபாடுங்கிறது?
அதாவது சமாதினா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா கான்சியஸ் ஸ்லீப்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அறிதுயில்ங்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம எதையுமே வந்து எக்ஸ்டர்னலா நம்ம எதையும் தெரியலன்னாலும் கூட அந்த இருக்கிறேங்கிற உணர்வோட தூங்குறதுங்கிற ஒரு ஸ்டேட்ல சொல்லிட்டு இருக்குது.
தூக்கத்தில் அது வரது இல்லையா? நான் ஏற்கனவே வரது இல்லை.
தூக்கத்துல வர்றதில்லை, தூக்கத்துல வர்றதில்லை.
இப்போ அந்த தியானத்துல நீங்க உங்களோட உணர்வோட இருக்கணும்னு சொல்றீங்க.
ம் ம்
அது தியானத்துக்கு சரி, நீங்க ஒருத்தர் இது முடியுங்க.
ம்
அந்த தூக்கத்துக்கு போறதுக்கும் தியானத்தினுடைய பிகினிங்கும் we can match it.
ம் ம்
But whereas the deep sleepக்கும் முக்தி நம்ம சமாதி நிலைக்கு என்ன டிஃபரன்ஸ்?
ம் இல்ல அதான் சொல்றேன்ல.
அது வந்து மொரல்ல சமாதிங்கிறதும் தூக்கம் ஒன்னா மாதிரி இருக்க மாதிரி தானே தோணுது எங்களை மாதிரி லேமேன்.
ஆமா ஆமா, ரெண்டும் ஒண்ணுமா தான் இருக்குது. பட் இதுல என்னன்னு சொல்லி சொன்னா,
பட் அதை பொய்யுங்கிறோம், இது நிஜம்ங்கிறோமே.
ஆமா, அதாவது என்னன்னா நீங்க தூக்கத்துல வந்து உங்களுக்கு மனசு வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்த வேவ்ஸ் எல்லாம் அடங்கி மனசு வந்து இழந்தது, நின்று மனசு வந்து செயல்படாம போயிருது. அதாவது அந்த தாட் வந்து செயல்படாம போயிருது.
சரி,
ஆனா அதே நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா இதுல சமாதி நிலையில வந்து கான்சியஸ்னஸோட இருக்குதுங்கிற மாதிரி நம்ம மைண்ட் வந்து கான்சியஸ் மைண்டா இருந்துட்டு இருக்கு. தாட்டு இல்லைனாலுமே கூட கான்சியஸா இருக்குது, இருக்கிறோங்கிற உணர்வோட இருக்குதுங்கிற மாதிரி. இப்ப இதுல வந்து நீங்க ஸ்லீப்ல வந்து அந்த கான்சியஸ் ஸ்லீப் கிடையாது, அன்கான்சியஸ் ஸ்லீப் ஆயிடுது. ஏன்னா இது வந்து நம்ம சமாதியை வந்து கான்சியஸ் ஸ்லீப்னு சொல்லி சொல்றாங்க.
சமாதி நிலையில வந்து புத்து வந்ததாகவும் இது வந்ததாகவும் எதுவும் நடந்த மாதிரியும் தெரியாதுன்னு போது அது ஒண்ணுமே தெரியாத நிலையா தானே தெரியுது.
ம்
அப்போ சமாதி நிலை வந்து டீப் ஸ்லீப்புக்கும் அதுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. அதுக்காக கேட்கிறேன்.
இல்ல, ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது. கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா நம்ம இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் வந்து தியானத்தினுடைய உச்ச நிலை வந்து சமாதினே சொல்றாங்க. இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா யோகா ப்ராசஸ்ல தான் அதெல்லாம் வருது. இப்ப நீங்க ஞானம்னுட்டு சொல்லி நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அங்க வந்து சமாதி ஸ்டேட்டே முக்கியமே கிடையாது. இல்லை, எந்த ஸ்டேட்டுக்குமே முக்கியத்துவம் கிடையாது. சமாதி ஸ்டேட்டை கூட நம்ம வந்து அதை இன்க்ளூட் அதை இன்வைட் பண்றது இல்லை. சமாதி ஸ்டேட்டுங்கிறதே என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம ஒரு அன்கான்சியஸ் பீயிங்னஸ் தான். அதாவது உதாரணமா சொன்னா நம்ம வந்து சிம்பிளா நம்ம சொல்ல போறோம்னு சொன்னா, இப்போ நம்ம நீங்க காலையில வந்திருந்தீங்களா? காலையில வரலையோ?
இல்லை, நீங்க எப்போதும் தெரியும். அதனால
சரி சரி. இப்போ நம்ம வந்து நம்ம பாடி இருக்குது, பாடி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா பாடியில ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டுருது. அந்த காயத்துல வந்து வலி இருக்கிற வரைக்கும் அந்த வலி வந்து ப்ரிடாமினா இருந்துட்டு இருக்கு.
சரி.
அப்போ அந்த வலியே இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க உங்க உடலை வந்து உடல் இருக்குது, பட் உடல் இருக்குங்கிற ஃபீலிங்கே கூட தெரியாது. இப்போ உங்க உதாரணமா நீங்க வந்து நல்லா ஃபீவர் இருக்குன்னு வச்சுடுங்களேன், பாடி முழுசும் வந்து அனலா கொதிக்கும், ஃபீவரிஷா இருக்கும். அப்பதான் சொன்னா அவங்க பாடி இருக்கிறதே வந்து அவங்க அப்பதான் பாடி இருக்கிறதே அப்ப நீங்க ஃபீவர்ல இருக்கும்போது தான் தெரியும். மற்ற நேரமும் பாடி இருக்கதான் செய்யுது. நீங்க தொட்டு பார்த்தா பாடி இல்லாமலா இருக்கு. பாடி இருந்தாலும் கூட அன்கான்சியஸா இருக்கு. அது அன்கான்சியஸா இருக்குன்னு சொன்னாலும் அதுக்காக அன்கான்சியஸா இருக்குன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா நீங்க தொட்டு பார்த்தா பாடி இருக்கு, பாடி வச்சுதான் எல்லா ஆக்டிவிட்டிஸும் நடந்துட்டு இருக்கு. பாடி நீங்க எதை வச்சாலும் நீங்க பாடி இல்லாம எதையுமே செய்ய முடியாது. பாடியில ஃபீலிங் இருக்குது, பட் இருந்தாலும் அன்கான்சியஸா இருக்குது. இப்ப இதுதான் வந்து என்ன சொன்னா சமாதி ஸ்டேட்டுங்கிறது இதுதான். அதாவது வந்து அது கான்சியஸா இருக்குது, எதையும் பர்டிகுலரா அறியாம இருக்குது, ஆனா அது கான்சியஸா இருக்குது. ஆனா அது கான்சியஸா இருக்குன்னு சொன்னா எதை அறிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா எதை அறிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா இருக்குது, ஒரு இஸ்னஸ், ஒரு பீயிங்னஸ் தான் இருக்குது. இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அது நேச்சுரல் ஸ்டேட்டே, நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டே இதுதான், நம்முடைய மைண்டினுடைய நேச்சுரல் ஸ்டேட்டே இதுதான். நாம என்ன பண்ணிடுறோம், ஏதாவது இன்ப துன்ப நுகர்ச்சிகள் மூலமாவே நம்முடைய மனசு ஒரு பழக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறனால அந்த இன்ப துன்ப நுகர்ச்சியிலேயே வச்சு எதையாவது ஒன்று அறிஞ்சு வந்து அந்த இதை அறிகிறேன் அதை அறிகிறேன்னு சொல்லி ஒரு குவாலிஃபைடு கான்சியஸ்னஸோட இருக்கிறதுக்கு பாக்குறோம். அப்போ அந்த குவாலிஃபைடு கான்சியஸ்னஸ் இல்லாதபடி அன்குவாலிஃபைடு கான்சியஸ்னஸ்ல நம்ம இருக்கிறோம்னு சொல்லி சொன்னா அது வந்து நம்ம அதுக்காக எதையும் அறியாம இருக்கணுங்கிறது இல்லை. எப்பவுமே நம்மளோட ஒரிஜினாலிட்டி இருந்துட்டு தான் இருக்கு. இப்ப நீங்க உதாரணமா ஒரு பாடி நம்ம இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, நீங்க நம்ம பாடி நம்ம டச் பண்றோம், டச் பண்ற நிலையில வந்து இந்த இடத்துல மட்டும் நம்ம அறிகிறோங்கிறதுக்காக பாடியை டோட்டலா அறிகிறோம்னு அர்த்தம் இல்லை. அப்போ டோட்டல் பாடியும் வந்து இருந்துகிட்டு இருக்குது, பட் இருந்தாலும் இந்த ஒரு பகுதியும் அறிகிறோம், டோட்டலையும் அறிகிறோம். ஆனா டோட்டல்ங்கிறது அன்கான்சியஸா இருக்குது, இந்த பார்ட்டுங்கிறது வந்து கான்சியஸா இருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம வந்து நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களை வந்து அது போக்குல விடுறதுக்கு போக அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா, எந்த அனுபவங்களா இருந்தாலும் அது போக்கில் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த ஸ்டேட் கிடைக்குது. அதாவது எப்படின்னு சொன்னா நம்ம அது எதை அனுபவிக்கிறோமோ அது தெரியுது, ப்ராமினண்டா தெரியுது. அதுக்காக என்னன்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய இன்னோசன்ஸ், நம்முடைய ஒரிஜினாலிட்டி அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்றது இல்லை. அப்ப நம்ம ஒரிஜினல் ஸ்டேட்லயும் இருந்துக்கிடுறோம், ஆனா கான்சியஸாவும் இருந்துக்கிடுறோம். அதான் நம்ம கான்சியஸ்லி அன்கான்சியஸ்லி சொல்ற அளவுல நம்ம எதை அறிகிறோமோ அதை அறிகிறோம். பட் அதே நேரத்தில் நம்முடைய பேசிக் நேச்சர் வந்து அன்கான்சியஸா தான் இருக்கு. அன்கான்சியஸா இருக்குன்னு சொன்னா அது ஒரு ஒரு அரிய நிலை இல்லாத ஏதோ ஒரு ஜடப்பொருள்னு அர்த்தம் இல்லை. கான்சியஸ் ஸ்டேட் தான், அது அன்கான்சியஸ் அம்சத்துல இருக்கு. கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லாதபடி அன்கான்சியஸ் நிலையிலேயே அது அப்படி ஒரு கான்சியஸ்னஸா இருக்குது. அப்ப நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்ல கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லாத ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட் அது. ஆனா அது வந்து ஒரு கான்சியஸ் ஸ்டேட்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு வந்து கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லை. அது வந்து அது அன்கான்சியஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனா கான்சியஸாகவும் இருக்குது, கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லாம இருக்குது. எது அறிகிறோமோ அது மட்டும் அறிகிறோம். அப்போ இது வந்து நம்முடைய பேசிக் நேச்சரா, நம்முடைய மைண்டினுடைய நேச்சரா அதுவாக தான் இருக்குது. இப்போ இதுதான் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த சமாதி நிலைங்கிறது வந்து நம்ம தியானங்கள் மூலமா நம்ம உடலே அப்படி மறந்து போய் தன்னை மறந்து இருக்கிறதுங்கிறது வந்து தியானத்தோட சேர்ந்த சமாதி நிலை. இப்ப இது நம்ம வந்து ஞான ரீதியான சொல்லக்கூடிய சமாதி நிலை. ஞான ரீதியான சமாதி நிலையில நம்ம கான்சியஸ் லிவிங்லேயே நம்ம சமாதி நிலையில தான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து எது வேணாலும் வருது, வந்த பகுதியை மட்டும்தான் அறிகிற மொழிய அதுக்காக நம்முடைய டோட்டாலிட்டி நம்ம இழந்துடுறது இல்லை. டோட்டாலிட்டி வந்து கான்சியஸா போயிடுறது இல்லை. அது ஒரு கான்சியஸுக்குள்ள கட்டுப்பட்டு நிற்கிறது இல்லை. எல்லா கான்சியஸ்னஸ் வருது, இந்த கான்சியஸ்னஸ் வந்து வந்து வாட்டு போயிட்டே இருக்கு. நம்ம எதையுமே வந்து ரீட்டைன் பண்ணி கான்சியஸா வச்சுக்கிடணும்னு சொல்லி ஒரு போராட்டம் இல்லாத ஒரு தன்மைக்கு வந்துடுறோம். அப்ப நான் சொல்லி சொன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் வந்து அங்க வந்து இல்லாம போயிடும். எது வேணாலும் வரட்டும், எது வேணாலும் போகட்டும் கூடிய நிலையில தான் சொல்லி சொன்னா, இப்ப இதுதான் என்னன்னா இந்த லிபரேட்டட் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னு சொல்றோம். ஏன்னா அது வந்து எதையுமே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதம் அங்கே இல்லாம போயிடும். அந்த பிடிவாதத்தை இழந்த ஒரு நிலையில ஒரு நேச்சுரல் ஃப்ளோ வந்து நம்மளுடைய மைண்ட்ல இருந்துட்டே இருக்கு. இதைதான் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம அந்த சமாதி நிலைன்னுட்டு கூட நம்ம இதை ஞான ரீதியான சமாதி நிலைன்னு இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது வந்து சமாதி நிலைன்னு சொல்லி சொன்னா தன்னை மறந்த நிலைங்கிற மீனிங் அர்த்தம் தான். தன்னை வெளிப்படுத்திடாத நிலை அவ்வளவுதான். அவேர்னஸ்ங்கிறது மைண்டோட ஸ்டேட்டா தான் நாம புரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா மைண்டினுடைய உதவி இல்லாதபடி நம்ம வந்து அவேர்னஸ் நமக்கு இப்ப நமக்கு தெரியல. அவர் நம்ம மைண்டினுடைய உதவி இல்லாமலே கூட அவேர்னஸ் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம மனதினுடைய உதவி இல்லாதபடி நம்ம அவேர்னஸ் தெரிஞ்சிட முடியாது. ஏன்னா மைண்டுங்கிறதே கூட நம்ம என்ன பண்ணிடுறோம், நமக்கு இருக்கிறது மட்டும்தான் மைண்டுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டோம். நம்முடைய மைண்டுங்கிறதே வந்து எப்படின்னா ஒரு காஸ்மிக் மைண்டினோட சின்ன பிராக்ஷன் தான். அதனால இந்த மைண்டுங்கிறது வந்து நம்ம ஏதோ நம்ம வரக்கூடிய சிந்தனைகளும் நம்ம ஏற்படக்கூடிய ஒரு லிமிடெட் கான்சியஸ்னஸ் மட்டும்தான் இல்லை. இது வந்து ஒரு பிரபஞ்ச மனசுங்கிற மாதிரி ஒரு காஸ்மிக் மைண்டினுடைய ஒரு போர்ஷன். அதனால இது வந்து என்ன சொன்னா இந்த அவேர்னஸ் இது எல்லாமே இதோட சேர்ந்துதான் வரும். இப்போ நம்ம சத்து சித்துன்னுட்டு சொல்லும் பொழுதே அந்த அவேர்னஸ் எல்லாம் சித்துங்கிறதோட தான் சேருது. இந்த சித்தம்சங்கிறது வந்து இந்த நம்முடைய காஸ்மிக் மைண்டோட சேர்ற பகுதி தான். அது சத்துங்கிறது நம்ம இருக்கிற நிலை. அது அந்த அவேர்னஸ் சொல்லி ஒன்று வந்தாலே நம்ம உணர்றதுன்னு சொல்லி வந்தனாலுமே அது ஒரு கான்சியஸ்னஸோட சேர்ந்துடும். கான்சியஸ்னஸோட சேராதபடி ஒரு அவேர்னஸ் சொல்லி சொல்ல முடியாது.
அப்படி ஒரு அவேர்னஸ் சொன்னாங்கன்னா நம்ம இருக்கிறோம்னு சொல்லலாம். இப்ப நம்ம பாடி வந்து அன்கான்சியஸா இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அந்த அன்கான்சியஸ் ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ் வேணா நீங்க அந்த அவேர்னஸ்ன்னு சொல்லி சொல்லலாம், அது வந்து சத்துன்னு சொல்லலாம். மற்றபடி நம்ம கான்சியஸா எப்படி நம்ம ஃபீல் பண்றோம்னு சொல்லி சொல்லும் பொழுது எப்படி நம்முடைய மனசு கலந்து அதை ஃபீல் பண்றோம். மனசும் கலக்கிறோம், முழுக்க மனசை கலத்த மாதிரின்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் கலந்து அதை நம்ம ஃபீல் பண்றோம். எப்படியா?
ஒன் மோர் கேட்கலாம்.
ஆ
கர்மா தியரி சொல்றீங்க.
ம்
போன ஜென்மத்துல நான் செஞ்சது, இந்த ஜென்மத்துல செஞ்சது, இனி இப்போ
ம்
எல்லாமே சேர்ந்துதான் உங்களுக்கு வந்து உங்களை இது கர்மங்கள் உங்களை பாதிக்குதுன்னு சொல்றீங்க.
ம்
போன ஜென்மத்துல நான் என்ன இருந்தேன்னு எனக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல நான் என்ன ஆக போறேன்னு தெரியாது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது karma theory how it works out? போன ஜென்மத்துல நான் வந்து மனுஷனா பிறந்து பாவங்கள் செஞ்சிருக்கலாம், இல்ல மிருகங்களை இருந்து ஒண்ணுமே செய்யாம இருந்திருக்கலாம்.
ம்
இந்த ஜென்மத்துல நான் மிருகனாவும் பிறந்திருக்கலாம், இல்ல மனுஷனாவும் பிறந்திருக்கலாம். அடுத்த ஜென்மத்துல நான் என்ன பிறக்க போறேன்னு எனக்கு தெரியாத போது how the karma theory works out to the infinite period?
ம்
நிலை இருக்கா உண்மையிலே? அல்லது இப்போ நீங்க சொல்ற நிலை வந்து வெறும் ஒரு அறிவு சார்ந்த ஒரு அல்லது புத்தி ரீதியான ஒரு புரிதல் மட்டுமா, அல்லது இதை வச்சு ஞானம் அடையிறதுக்கான ஒரு டூலா இந்த ஐடியாலஜி?
இல்ல இல்ல, அதாவது எல்லாமே நிறைய நிறைய டெர்மினாலஜி வந்து ரொம்ப ஓவர்லோட் ஆயிட்டு, நிறைய டெர்மினாலஜி வந்து எல்லாமே உண்மைதான், ஆனா எல்லாமே ஓவர்லோட் ஆயிருக்கு. இப்ப நம்ம என்ன, நீங்க காலையில வந்துருந்தீங்க இல்லையா, இந்த ஆனந்தம்ங்கிறது பாத்தீங்களா, ஆனந்தம்ங்கிறது வந்து எப்படி எல்லாமோ அது வந்து அன்லோட் ஆகி போயிட்டு அது லோட் ஆகி கிடக்குது. ஆனந்தம்ங்கிறதுனுடைய ஆக்சுவல் மீனிங் தப்பா புரிஞ்சுக்கிடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய துரிய நிலைங்கிறது தப்பா புரிஞ்சுக்கிடுறாங்க. எல்லாமே வந்து வேற ஏதோ ஒரு வகையான அர்த்தத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி எப்படின்னா இந்த ஒன்னஸ் எல்லாமே ஒன்னா தெரிகிறது, எல்லாமே ஒன்னா ஆயிடுறதுங்கிற மாதிரிங்கும் போது அதுவும் ஒரு வகையான இந்த மாதிரி ஒரு ஒரு மிஸ்டிசிசம் மாதிரி ஆயிடுது. நீங்க எல்லாமே ஒன்னாயிடுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு மெடிடேஷன் நீங்க பண்ணும்பொழுது அந்த மெடிடேஷனோட விளைவாக கொஞ்ச நேரம் எல்லாமே ஒன்னஸா ஃபீல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு எஃபெக்ட், உங்க மெடிடேஷனுடைய ஒரு எஃபெக்ட்னால உங்க ஒன்னா ஃபீல் பண்றது. ஆனா அந்த எஃபெக்ட் முடிஞ்சோன்னா மறுபடியும் எல்லாமே ரெண்டா மாறிடும், ரெண்டு மூணா மாறிடும்.
இல்ல, ஆனா ஒன்ஸ் அந்த மாதிரி ஆனா அதுக்கப்புறம் அதுல இருந்து மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அது இல்ல, அதான் சொல்லல. அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து இப்போ உதாரணமா இந்த ஒரு பெரிய ரூம் இருக்கு, இந்த ரூம்ல நீங்க ஒரு சின்ன வட்டத்தை போடுறீங்க. இப்ப இந்த வட்டத்தை போடுற வரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ரூமுக்கும் இந்த வட்டத்துக்கும் தொடர்பு இருந்தாலும் கூட இந்த ரூம்ல இருந்து இந்த வட்டம் தனியாயிருது. இந்த நீங்க வட்டத்தை டெஸ்ட்ராய் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, இப்ப உங்களை வந்து சிங்கிள் அவுட் பண்றதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை.
ஆனா அதே நேரத்துல இப்ப என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னா, அந்த ஒன்னஸ்ங்கும் போது என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வட்டத்துக்குள்ளே இந்த ரூமே அடக்கணும்னு முயற்சி பண்றதுதான். இந்த டோட்டல் ரூமையுமே இந்த சின்ன வட்டத்துக்குள்ள அடக்கணுங்கிற மாதிரி ஃபீல் பண்றதுதான் வந்து இந்த ஒன்னஸ் நம்ம நினைச்சுக்கிடுறோம். உண்மையில ஒன்னஸ்ங்கிறது இந்த சின்ன வட்டத்தை அழிச்சிடுறதுதான் உண்மையான ஒன்னஸ். ஏன்னா நீங்க இண்டிவிஜுவாலிட்டி மெயின்டைன் பண்ற வரைக்கும் நீங்க வந்து ஒரு செப்பரேட் இண்டிவிஜுவாலிட்டி மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கிறீங்க. அந்த செப்பரேட் இண்டிவிஜுவாலிட்டி வந்து ஒரு நெக்லிஜிபிள் ஆயிட்டுன்னு சொன்னாலே நீங்க டோட்டாலிட்டியோட பகுதியா மாறிடுறீங்க. இப்ப இந்த இது வந்து நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னால இது பெர்மனன்ட் ஆயிருது. இந்த டோட்டாலிட்டியோட நீங்க வந்து மெர்ஜ் ஆயிடுறீங்க, இது பெர்மனன்ட் ஆயிருது. ஆனா என்னன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க வந்து அந்த ஹோல் ரூமே வந்து அந்த சின்ன வட்டத்துக்குள்ள அடக்கணும்னு நினைக்கும் பொழுது இது வந்து எப்படின்னா சில நேரங்கள்ல சில தியானங்கள்ல வந்து சாத்தியமாகும். அப்ப என்னன்னு சொன்னா, நீங்க எதை பார்த்தாலும் உங்களை பார்த்த மாதிரியே தெரியும். நான் தான் அந்த பொருளா இருக்கிறேன், அதுதான் நானா இருக்கிறேங்கிற உணர்வு இருந்துட்டே இருக்கும். இது வந்து என்னன்னு சொன்னா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஒரு பெரிய இதில் அடக்கிற மாதிரி இது வந்து டெம்பரரி ஏற்படக்கூடிய ஒரு உணர்வுகள். இது வந்து வந்து வரும் போகும். இதுல யாருமே நிரந்தரமா இருக்க முடியாது. நீங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க, எந்த அந்த உணர்வு அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டுன்னு சொல்லி சொன்னா சில டியூரேஷனோட தான் இருக்கும். அந்த டியூரேஷனுக்கு அப்புறம் அது போயிடும். ஆனா அதே நேரத்தில் நீங்க உங்க இண்டிவிஜுவாலிட்டி போயிட்டுதுன்னு சொல்லி சொன்னா அந்த உங்க சின்ன வட்டத்தை நீங்க அழிச்சிடுறீங்க. சின்ன வட்டம் நெக்லிஜிபிள் ஆயிருது. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்காக சின்ன வட்டம் இல்லாமலே போறது இல்லை, அது வந்து ஒரு நிழலாயிருக்கும். உதாரணமா ஒரு கான்கிரீட்டா ஏதாவது ஒரு பொருள் இருந்ததுன்னா அந்த பொருள் வந்து ஒரு எதையாவது மறைக்கும், இடிக்கும், ஏதாவது பண்ணும், அது மற்றதுக்கு இடம் கொடுக்காம இருக்கும். ஆனா அந்த பொருளை வந்து ஒரு நிழலா மாறி இருந்து வச்சுடுங்க, அது இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாம போனாலும் ஒண்ணுதாங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி அது வந்து ஒரு நெக்லிஜிபிள் கேரக்டருக்கு வந்துருது. அப்ப நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவாலிட்டிங்கிறது ஒரு நெக்லிஜிபிள் கேரக்டரா வரும்பொழுது அதுதான் வந்து ஒன்னஸ் ஆஃப் the டோட்டாலிட்டிங்கிறதாயிருது. ஆனா அதே நேரத்தில் டோட்டாலிட்டியும் நம்ம ஒன்னஸா ஃபீல் பண்ணணுங்கிறது வந்து அது வந்து ஒரு டெம்பரரி ஃபீலிங் தான். அது வந்து மெடிடேஷன் மூலமா கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபீலிங் அது. அந்த மாதிரி நிறைய இதுல அந்த வார்த்தைகள் வந்து இந்த மாதிரி லோடாகி கிடக்குது. அந்த அந்த லோடெல்லாம் நீங்க அன்லோட் பண்ணீங்கன்னா தான் சரியா வராது. இப்ப ஐயா வந்து இவங்க அந்த கர்மா தியரியை பத்தி கேட்கறாங்க. கர்மா தியரியை பத்தி நான் வந்து வேற எதுலையுமே சொல்லலை, நீங்க எதுலயோ சொன்னதாவே சொல்றீங்க. எதுல சொன்ன நீங்க?
எதுங்க?
இந்த கர்மா தியரியை பத்தி நான் எதுலையுமே உங்கள்கிட்ட பேசலையே.
இல்ல, நான் என்னோட சந்தேகத்தை கேட்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
நான் எதையுமே டவுட் பண்ணியோ இல்ல உங்களுடைய இதுல கொஸ்டின் பண்ணியோ நான் பண்ணல. Out of my own, I mean, thought I am asking you.
இதுல கர்மாங்கிறது வந்து இப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா,
Since I don't have the belief on karma theory, I am asking you this question.
இல்ல, நீங்க சொல்லியிருக்கீங்களேன்னு முதல்ல அந்த வாசகத்தோட ஆரம்பிச்சீங்க.
சரி சரி, நீங்க சொல்லியிருக்கீங்களா?
எதுங்க ஏன்?
இல்ல நீங்க சொல்லியிருக்கீங்களே கர்மா தியரி எப்படின்னு, இவர் ஏதாவது புக்கை படிச்சுட்டு சொல்றீங்களா அப்படி சொல்லலையேன்னு. பட் பொதுவா உங்களுடைய நேச்சர் ஆஃப் டாக் அவர் அப்படி நீங்க சொல்லியிருக்கீங்களே, பொதுவா எல்லா ஆன்மீகவாதிகளையும் உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா சொல்றாரு.
இல்ல, நம்ம புக்ஸ் படிக்கிறோம் ஐயா. புக்ஸ் இருந்தாலும் என் தலைவிதிங்கிறாங்க, என் கர்மங்கிறாங்க.
சரி, நீங்கிறது ஆன்மீகவாதிகள் மொத்தமா எல்லாரையும் சேர்த்து.
பொதுவா ஆன்மீகவாதிகள். ஆமா, அதுக்கு நீங்க பிரதிநிதி.
சரி சரி சரி. இதுல அதாவது கர்மாங்கிறது வந்து அது எப்படி சொல்றாங்கன்னா, கர்மா வந்து நீங்க கர்மான்னு சொல்லி சொன்னாலே விதின்னு தானே, ஒரு விதிமுறை, விதின்னு சொன்னாலே ஒரு ஆர்டர், ஒரு ஒழுங்குங்கிறதுனா அர்த்தம். ஒரு ஒழுங்கு, ஒரு ஆர்டர்ங்கிறதா அர்த்தம். அப்போ ஒழுங்கு ஒரு ஆர்டருங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒண்ணுதான். ஒழுங்கை மீறியோ ஆர்டரை மீறியோ யாரும் போறதுக்கு விரும்பல. எல்லாருமே வந்து ஒரு ஒழுங்குபடி நடக்கணுங்கிறது எல்லாரும் ஏற்கட தான் செய்யறோம். இப்போ இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த கர்மா தியரியில இந்த பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம், ஆகாமிய கர்மம்னு சொல்லி இந்த கர்மம் வந்து மூணு விதமா பிரிக்கிறாங்க. இந்த அதாவது இப்ப நம்ம சொல்றது வந்து முழுக்க முழுக்க மனோநாசத்தான் சொல்லிட்டே இருக்கோம். அதாவது மனோநாசங்கிறது வந்து மனசே இல்லாம போறதுங்கிற அர்த்தத்துல எடுக்கக்கூடாது. அந்த மனோ லயம் வந்து இல்லாம போயிடுது. அதாவது திடமா இருந்த மனசு வந்து திரவமா மாறிடுது, லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்துடுது. ஒரு சாலிட் ஸ்டேட்ல இருந்த மனசு வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்துடுது. அந்த லிக்விட் ஸ்டேட்டுக்கு வர்றதுதான் மனோநாசம்னு சொல்ற மொழிய மனசே இல்லாம போயிருதுங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. மனசே இல்லாம போறதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்படி ஒரு நிலையே கிடையாது. மனசே இல்லாத நிலைன்ட்டு ஒரு நிலையே கிடையாது.
ஞானிகள்லாம் வந்து மனோநாசம் அடையணும் அப்படின்னா
இல்ல மனோநாசங்கிறது இந்த அர்த்தத்துல தான் சொல்றாங்க. மனோநாசம் அடையணும்னு சொல்றது வந்து மனசு வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வரணும், மனோலயம் வந்து கலையிற நிலை வேணும். மனோலயம் இழந்த நிலை வந்து மனோநாச நிலை. அதுதான் நம்ம சொல்றோம், மனோநாச நிலை தான் சொல்றோம். மனோநாச நிலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா மனசு வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வர்ற நிலை. நானும் மனோநாச நிலைன்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா இருந்தாலும் அது வந்து மனசே இல்லாத நிலை இல்லை. அது மனது வந்து வேற ஒரு டைமென்ஷனுக்கு வந்துருது.
இப்போ சும்மா இருங்கிறது அது ஒன்று தாங்க.
சும்மா இருக்குங்கிறதும் மனோநாச நிலைங்கிறதும் ஒண்ணுதான்.
சும்மா இரு, சும்மா இரு.
அதை நம்ம செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிக்கும் போது, நம்ம எதையாவது செய்யறதுக்கு ஏதாவது இருந்துன்னா நம்மளால சும்மா இருக்க முடியாது. நம்ம சும்மா இருந்துட்டு சொல்லி சொன்னா அதுவே ஒரு முயற்சி ஆயிடக்கூடாது. நம்ம சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு எஃபர்ட் ஆயிரும் இல்லைன்னா. அப்ப நம்ம வந்து நம்ம செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கணும். செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு கண்டுபிடிச்சுன்னா அடையிறதுக்கு ஏதாவது இருக்குன்னுட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யறதுக்கு எதுவும் இல்லாம இருக்காது. நம்ம அடையிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம அடையிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாருன்னு சொன்னா தான் நம்ம செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறது நல்லா வரும். அடையிறதுக்கு ஏதாவது வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டே தான் இருப்போம். சும்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது.